ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்க ஜெயலட்சுமி. இன்னைக்கு நான் ராமநாதபுரத்துல உத்திரகோசமங்கையில் இருக்கக்கூடிய மங்களேஸ்வரி சமேத மங்களநாதர் திருக்கோவிலுக்கு வந்திருக்கேங்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
உத்தரம் என்றால் உபதேசம், கோசம் என்றால் ரகசியம், மங்கை என்றால் பார்வதி.
thiru uthirakosamangai பத்தி சொல்லணும்னா, இது வந்து உலகத்திலேயே மிக பழமையான சிவன் கோவில். முதல் சித்தர் இருந்த இடமா சொல்லப்படுது. இந்த இடத்துல தான் முதல் சித்தர் இருந்தாரு. இங்க பாத்தீங்கன்னா மங்களநாதர் இருக்காரு. மங்களநாதர் மனைவியாக பார்வதி அம்மையார் வந்து இங்க இன்னொரு இந்த இங்க பாத்தீங்கன்னா ரெண்டு கோபுரம் தெரியுதுங்களா? ஒரு மங்களநா ஒண்ணு வந்து மங்களநாதரோடது, இன்னொன்னு வந்து பார்வதி அம்மையார் தயாராக இங்க இருக்கிறாங்க, அவங்களோடது இருக்கு. இன்னும் ஒண்ணு நம்ம அங்க அந்த இடத்துல உங்களுக்கு தூரமா இங்க தெரியுது இல்லைங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா சிவபகவான் அவர் வந்து எந்த கோவில்லையுமே மனித உருவத்துல வந்து காட்சி அளிக்கிறத நம்ம பார்த்ததே கிடையாது. ஆனா இங்க பாத்தீங்கன்னா ஆஹ் தாயாரோட தாயாரே இடது பக்கத்துல அமர வச்சு இந்த இந்த கோவிலுக்குள்ள இருக்கிறாரு. இங்க இருந்துட்டு கீழே பாத்தீங்கன்னா அவர் இருக்கிறது கீழே அவரோட பார்வையில தெரியுற மாதிரி ஸ்படிகலிங்கம் அண்ட் மரதகலிங்கம் இது ரெண்டுமே இருக்கு. இந்த மரதலிங்கம் அண்ட் ஸ்படிகலிங்கத்துக்கு பூஜை நடக்கும். இந்த பூஜை நடக்கும்போது அவர் வந்து மேலே அவர் இருந்து அதை பார்ப்பாரு. இங்க வந்து அன்னதானம் எப்பவுமே வந்து இந்த மரதகலிங்கத்துக்கும் மே வெள்ளை சாதம் வெள்ளை சாதம் வந்து படைச்சு அது வந்து உலகத்திலேயே முதல் சித்தராக இங்கே இருந்தவர் அவர் வந்து காகனாக இங்க வராரு அப்படின்றது ஐதீகம். அவருக்காக அந்த படைச்ச மரதகலிங்கம் அண்ட் ஸ்படிகலிங்கத்துக்கு மேல வச்ச அன்னத்தை அவருக்கு படைப்பாங்க. இங்க ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து ரினோவேஷன் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி நான் ராமேஸ்வரம் வரும்போது இங்க வந்துட்டு போனேன். அப்போ ஒர்க் ஆரம்பிக்கல, எல்லாம் கொஞ்சம் அப்படி அப்படியே இருந்தது. ஆனால் இன்னும் ஸ்டில் வந்து ஒர்க் போயிட்டு தான் இருக்கு. பெயிண்டிங், ரினோவேஷன் ஒர்க் எல்லாமே. இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிவபகவான் பிறந்த ஊரு அப்படின்னு ஒண்ணு இருந்ததுன்னா அது வந்து இந்த ஊர் தான், uthirakosamangai தான் அப்படின்றாங்க. இங்க கேட்டு நான் வந்து ரெண்டு மூணு பேர்கிட்ட சொல்லும் போது இன்னைக்கு முக்கியமா என்ன விசேஷம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஸ்படிகலிங்கமான் மரதகலிங்கமத்துக்கு பூஜை நடக்குது. எல்லா நாளும் ஸ்படிகலிங்கம் மரதலிங்கம் பா காக்க முடியாதுங்க. இப்போ லாஸ்ட் மார்ச் மாசத்துல வந்து இங்க வந்து கும்பாபிஷேகம் நடக்கும். கும்பாபிஷேகம் நடக்கும்போது மரதகலிங்கத்துக்கு பூஜை எல்லாம் நடக்கும். இந்த மரதகலிங்கம் சிவபகவானே வந்து அவர் கைலாயத்திலிருந்து இங்க எடுத்துட்டு வந்து இங்க ஆஹ் அந்த இங்க வந்து இந்த கோவில் இங்க இந்த இந்த இடத்துல வச்சிருக்கிறதா வந்து ஐதீகத்துல கூறப்படுது.
அது மட்டும் இல்லாம இந்த மரதகலிங்கமான் ஸ்படிகலிங்கம் இன்னைக்கு இன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரம் அமாவாசை. ஆக்சுவலி நான் வந்து த சென்னையிலேருந்து இந்த கோவிலுக்கு வந்து லாஸ்ட் டைம் வரும்போது சரியா தரிசனம் பண்ண முடியல, அப்படியே கிளம்பி வந்துட்டேன். எனக்கு வந்து வரணும் அப்படின்னு தோணுச்சு. அப்படியே வந்து மரதலிங்கம் சிவலிங்கத்தை பார்க்க முடியும், மரதலிங்கம் அந்த ஸ்படிகலிங்கம் பார்க்க முடியுமான்றது சந்தேகமா இருந்தது. ஆனா நான் இங்க வந்து பார்த்து எனக்கு வந்து உண்மையாவே வந்து அவ்வளோ கூட்டங்க, அவ்வளோ அமாவாசைன்னு எனக்கு தெரியாது, சிவபகவானோட பிறந்த நாளுன்னு எனக்கு தெரியாது. ஆனா வந்து பார்த்தா எனக்கு வந்து மரதலிங்கம் அண்ட் ஸ்படிகலிங்கத்துக்கு அபிஷேகம் நடக்கிறத பார்க்க முடிஞ்சது. பார்த்தீங்கன்னா பயங்கரமான க்ரௌடு, ரோடு வரைக்கும் க்ரௌடு இருந்தது. எனக்கு வந்து நான் ஒரு டோர் பக்கத்தில் நின்று கரெக்டாக அந்த டோர்லேருந்து உள்ளே பார்க்கும்போது அபிஷேகம் ரெண்டு சிவலிங் மரதகலிங்கம் அண்ட் ஸ்படிகலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணுறதையும் தரிசனம் பண்ண முடிஞ்சது. டோர் திறந்தாங்க, உள்ள அலௌடு இல்லை. பட் டோர் பக்கத்தில் அப்படியே முட்டையை போட்டு உட்காந்து இறைவனை தரிசிக்கிற மாதிரி ஒரு ஒரு மிகப்பெரிய பாக்கியம், ஒரு வரம் தான் சொல்லணும், அது கிடைச்சிச்சு எனக்கு. அப்புறம் இன்னைக்கு இது இந்த இடம் பார்த்தீங்கன்னா இதுதாங்க ஸ்தல விருட்சம். இந்த ஸ்தல விருட்சம் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ஆண்டு பழமையான ஸ்தல விருட்சம். இதுல வந்து இந்த மூவாயிரம் ஆண்டு பழமையான இந்த ஸ்தல விருட்சத்துல இப்பவும் வந்து இழந்த பழம், இந்த இழந்த பழம் இந்த மூவாயிரம் ஆண்டு பழக்கமான ஸ்தல விருட்சத்துல இன்னுமே வருது. இப்ப பாத்தீங்கன்னா பூ இருக்கு, அடுத்து இன்னும் ஒரு மாசத்துல இதுல வந்து பழம் வர ஆரம்பிக்கும். இது மக்கள் எடுத்து வந்து சாப்பிடுற அளவுக்கு இது பலன் கொடுக்குதுன்னா எவ்வளவு பெரிய விஷயம். அப்புறம் இதுக்குள்ள பாத்தீங்கன்னா இந்த ஸ்தல விருட்சம் பக்கத்துல இது ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு இடம். இதுவும் போன வாட்டி வரும்போது சகஸ்ரலிங்கம் அந்த இந்த விருட்சம் சரியா என்னால பார்க்க முடியல. இந்த வாட்டி எனக்கு நல்லா தரிசனம் கிடைச்சிச்சு. சகஸ்ரலிங்கம் இதுக்குள்ள இருக்கு. ஒரே லிங்கத்துல ஐம்பது ஒரு ஒரு லைன்ல ஐம்பது ஐம்பது லிங்கம் இருக்கிற மாதிரி அழகா சகஸ்ரலிங்கம் இருக்கு. இந்த அது பக்கத்துல ஸ்தல விருட்சம். ஸ்தல விருட்சம் வந்து மூவாயிரம் ஆண்டு பழக்கமா இருக்கிறதா இருக்கிறதுனால என்ன பண்ணிருக்காங்கன்னா ப்ரொடெக்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எல்லாரும் போகவங்க வர்றவங்க இதை தொடுறாங்க அப்படின்றதுக்காக. பாருங்க, இலந்தை மரம், இதுதான் ஸ்தல விருட்சம். மூவாயிரம் ஆண்டு முன்னாடி வந்து அப்போதுல இருந்து இருக்கக்கூடியது. உங்களை பாத்தீங்கன்னா அந்த இதுல பாத்தீங்கன்னா தெரியும், ப்ரொடெக்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க, சுத்தி கவர் பண்ணி கம்பி எல்லாம் போட்டு. இந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வியாச பகவானோட காலணிகள் இருக்கிறது. அதை வந்து இங்க வந்து பூஜை செய்யறாங்க. மகாபாரதம் எழுதினார் இல்லைங்களா வியாசன், அவரோட காலணிகளை பூஜை செய்யப்படுது. இது பாத்தீங்கன்னா நம்ம ஸ்தல விருட்சம், ஆஹ் ஸ்தல விருட்சத்தோட கீழ்பகுதி. இது வந்து ப்ரொடெக்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. மேல வந்து பாத்தீங்கன்னா இப்படி இருக்கும். நம்ம மனிதனோட தோலெல்லாம் சுருங்கி சுருக்க சுருக்கமா வயசாகும் போது எப்படி இருக்கும் அதே மாதிரி இந்த அது தெரியுது. ஆனாலும் மூவாயிரம் ஆண்டு பழக்கம் இருக்கக்கூடிய இந்த தெய்வீக விருட்சம் பாத்தீங்கன்னா இன்னும் பலன் தருது. அது ஒரு அதிசயமாவே இருக்கு. எல்லாரும் வந்து அதை வந்து கும்பிடுறாங்க, பாக்குறாங்க.
ஆஹ் இலந்தை பழம் விருஷம், ஸ்தல விருஷம் பார்த்துட்டீங்க, சகஸ்ர லிங்கத்தை பார்த்துட்டீங்க. அப்புறம் மாணிக்க வாசகருக்கான பூஜை நடக்குது, அதை வந்து காட்டுறேன். மாணிக்க வாசகர் வந்து சிவபகவானுக்காக வெயிட் பண்ண இடம் இந்த அக்னி தீர்த்தம் பக்கத்துல இருக்கு. அங்க வந்து எல்லாரும் உட்காந்து காலையில இருந்தே திருவாசகம் படிச்சுட்டு இருக்கிறாங்க. இதுதான் போயிட்டு இருக்கு. எப்பவுமே இங்க மழையே பெய்யாது. கொஞ்சம் கொஞ்ச நாளாவே இங்க மழை இல்லை. ஆனா இன்னைக்கு காலையில வந்து மழை பெய்திருக்கு. கிளைமேட் நல்லா இருக்கு. இல்லைன்னா நல்ல வெயில் தான். சென்னை மாதிரி இங்கேயும் நல்லா வெயிலா இருந்தது. நான் இன்னைக்கு வந்து மழை பெய்திருக்கிறதுனால நல்லா இருக்கு.
உத்தரகோசமங்கை மங்களேஸ்வரி உடனாய மங்களநாதர் திருவடிகள், மாணிக்க வாசகர் மலரடிகள். பதியம் நாற்பத்தி மூன்று திருவாக்கு திருப்பெருந்துறையிலிருந்து அறிவு தன்முருகன் அரசியல் ஆசிரியர் மாதிவர் பாகன் மறை பயின்ற வாசகன் மாமலர் மேய ஜோதி போதில் பரங்கருணை அடியார் குழாவும் குலமாக நல்கோம் போதர சோலை எழுந்துரையான் புண்ணியன் மண்ணினை வந்தெழுந்து ஆதி பிரம்மம் வெளிப்படுத்த அருளறிவார் பிரானவரே.
பயங்கர கூட்டங்க கோவில்ல. இப்போ பண்ண இப்போ டைம் ஒரு மணி ஆச்சு. இப்போ வந்து ஆல்மோஸ்ட் கூட்டம் வந்து கொஞ்சம் ரொம்ப கம்மியா இருக்கு. இதாங்க யாகசாலை. யாகசாலை பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமா பெருசா இருக்கும். பாருங்க யாகசாலை எப்படி இருக்குன்ட்டு. சென்னையில தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம நிறைய நார்த் இந்தியன்ஸ் வராங்க, நிறைய பேர் வந்துட்டு போறாங்க. காலையிலே பார்த்தீங்கன்னா டுவெல் தேர்ட்டிக்கே மரதகலிங்கத்துக்கு அபிஷேகம் பூஜை இருந்த போது பார்த்தீங்கன்னா பெரிய கியூ இருந்தது கடைசி வரைக்கும். இங்கே தாங்க வந்து மரதகலிங்கத்துக்கு மரதகலிங்கம் ஸ்படிகலிங்கம் தரிசனம் செய்யறதுக்கான மரதக நடராஜர் சந்நிதின்னு போட்டிருக்கு பாருங்க. மரதக நடராஜர் சந்நிதி இது. இந்த சந்நிதி
சிவபெருமான் பார்வதிக்கு தேவ வேத ஆகம விதிகளை உபதேசம் சொன்னதாக ஒரு கதை. எப்படி சுவாமிமலையில் முருகன் வந்து அப்பாவுக்கு உபதேசம் சொல்கிறாரோ அதேமாதிரி இந்த ஊரில் சாமி வந்து அம்பாளுக்கு உபதேசம் சொல்லியிருக்காங்க. அவ்வளோ இதான் ஒரு முதல் கருத்து.
முதல் ஆ
ரெண்டாவது, தாளம்பூவுக்கு சாவை மோச்சனம் கொடுத்த ஊர் இந்த ஊர்.
சுவாமி இங்கே தான் பிரம்மனு பொய் சொன்ன சொன்னாங்க
ஆமா,
ஆமாம், அந்த கதையில் சாவை மோச்சனம் கொடுத்து இந்த ஊரில் தாளம்பூவை சூட்டிக்கிறாங்க சிவபெருமான்.
விமோச்சனம். இங்கே மட்டும் தான் தாளம்பூக்கு
ரெண்டாவது, உண்டு. மூணாவது பள்ளியறைக்கு பிரத்யட்சமான பெற்ற ஊர் இந்த ஊர். அதாவது மாணிக்க வாசகர் சுவாமி அம்பாலும் இன்னும் என் என் கண் முன்னால் நீங்கள் ரெண்டு பேரும் சயனத்தில் இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டாராம். வேண்டி அவருக்கு பத்து பொண்ணு ஊஞ்சல் பாட்டு பாடுறார். அது இந்த ஊரில் நடக்குது. அதனால் எல்லா ஊர்லேயும் இந்த ஊரை பற்றி பாடித்தான் அந்த பள்ளியறை பூஜையை பூர்த்தி பண்ணுவாங்க. அது மூணாவது. நான்காவது, இந்த உலகத்தில் எங்கேயுமே மரகத நடராஜர் கிடையாது. இந்த ஊரில் மட்டும்தான் மரகத நடராஜர் இருக்கு. சிவம்பு தான், சிவம்பு கிடையாது, தனி விக்கிரகம் தான், தனி விக்கிரகம்.
சார் எடுத்துறேன், போய் எடுத்துறேன்.
அதுக்கு வருஷத்தில் ஒரு நாள் அபிஷேகம். மார்கழி திருவாதிரைக்கு முதல் நாள் சந்தன கலப்பு, ரெண்டாவது நாள் சந்தன கலப்பு. இதுதான் என்னோட சுருக்கமான வரலாறு. ஏன்னா இப்போ நேரம் கிடையாது.
இந்த மரதகலிங்கம் வந்து சிவபகவானே வந்து இங்க பிரதிஷ்டை பண்ணதா சொல்லுவாங்க.
கதை சிவபெருமான் அந்த மரகலிங்கத்து நடராஜருக்கு வருஷம் பூரா அபிஷேகம் கிடையாது. நடராஜருக்கு வருஷத்தில் ஆறு அபிஷேகம் உண்டு. அந்த ஆறு அபிஷேகத்தில் ஒரு அபிஷேகம் தான் நடராஜருக்கு.
மரம்
மற்ற எல்லா அபிஷேகமும் உற்சவமூர்த்திக்கு தான். அதனால் அவருக்கு பண்ணுற அபிஷேகமாக இந்த மரகலிங்கத்துக்கும் ஸ்வர்ணலிங்கத்துக்கும் பண்ணி அந்த உமா மகேஸ்வரரும் மாணிக்கவாசகரும் சேர்ந்து க தரிசனம் பண்ணிக்கிறார். அந்த இடத்த அமைச்சிருக்காங்க. அதுதான் அந்த சுருக்கமான.
அன்னதானம் கிடைச்சது, சாப்பாடு சாப்பிட வேணாம்னு பார்த்தேன், கோவில்லேயே சாப்பாடு கிடைச்சது, சாப்பிட்றேன்.